வெள்ளிக்கிழமைகள் எப்பயுமே எந்த வெள்ளிக்கிழமைகளாக இருந்தாலும் அது வந்து மகாலட்சுமியினுடைய அந்த கிழமைகளாக அனுஷ்டிக்கப்படுகிறது. எந்த பரிகாரங்கள் செய்கிறதா இருந்தாலும் வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமிக்காக செய்வாங்க. சுக்கிரனும் மகாலட்சுமிக்கும் எப்பயுமே ஒரு தொடர்பு உண்டு. வெள்ளிக்கிழமைகளில் நாம் வந்து வரலட்சுமியையோ எந்த மகாலட்சுமியையோ வணங்கும் பொழுது அந்த அனுஷ்டானங்களை நாம் கடைப்பிடிக்கும்போது சுக்கிரனும் நமக்கு வந்து முழுமையான பலன்களை தருகிறார். ஒரு காலகட்டத்தில் வந்து மகாலட்சுமிக்கு வந்து அந்த தனங்கள் தடைப்படுது. அப்போ ஐஸ்வர்யேஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய சிவனை வந்து குபேரனும் மகாலட்சுமியும் தவம் இருந்து மீண்டும் வந்து அந்த இழந்த செல்வத்தை மீட்டி அந்த பெரும் ஆதரவை பெற்றதாக அந்த ஐஸ்வர்யேஸ்வரர் வந்து மகாலட்சுமிக்கே தனத்தை அள்ளி கொடுத்த காலம் அப்படிங்கிற இந்த காலம். அதுக்காக தான் அந்த மகாலட்சுமிக்கு அள்ளி கொடுத்த இந்த நேரத்தில் நாம் வந்து மகாலட்சுமியை விரதம் இருந்து அனுஷ்டிக்கும் போது அந்த பலன் கிடைக்கும்.